ஆனால் அடிப்படையில் ஒரு விஷயம் உண்மை, அவர்கள் அழிக்க நினைத்தது இந்திய திருநாட்டை. The union of India, அந்த இந்திய நாடு ரிப்பப்ளிக் ஆஃப் இந்தியான்ற ஒன்று இருக்கக்கூடாது. They never respected India, country without a post office சொல்லி ஜேஎன்யூலேயே பேசினாங்க. அதாவது இந்த நாடு இருக்கக்கூடாது. அவங்களோட பிரச்சனை வந்து அரசாங்கத்துக்கு கூட இல்லை, சிஸ்டம். இந்த சிஸ்டமே இருக்கக்கூடாது. modi ஹேத்து மும்கின்னு, அதாவது modi இருந்தால் எதுவும் சாதிக்க முடியும் அப்படின்னு சொல்லிட்டு. இது ஒரு பெரிய உள்நாட்டு அச்சுறுத்தலா நான் சொல்லலை, அன்றைய பிரதமர், ஆனால் எந்த ஸ்டெப்பும் எடுக்காமல் விட்ட பிரதமர் திரு மன்மோகன் சிங் அவர்கள் Naxalite மூவ்மெண்ட் தான் இந்தியாவுக்கு இருக்கக்கூடிய பெரிய அச்சுறுத்தலேன்னு சொல்லி டிக்ளேர் பண்ணார்.
இவங்களுக்கு அந்த ரூட் கிராஸ் அப்படிங்கிறது எங்கேருந்து நம்ம அப்படி சொன்னா கொஞ்சம் நல்லா இருக்கும். அதாவது அவங்களுக்கான ஆயுதங்களை
யூபிஏ கவர்மெண்ட்ல பங்கு வகிச்சவர்களே அதோட ரூட் காஸ் தான். ஒரு மத்திய அமைச்சர், கோல் மினிஸ்டர் தஸ்லிமுதீன் சொல்லிட்டு நீங்க போய் வேணும்னா வெப்சைட்ல சர்ச் பண்ணி பாருங்க. தஸ்லிமுதீன் ஒருத்தவர் வந்து இவங்களுக்கு வெப்பன் சப்ளை பண்றதா கடைசியில் அவர் ரிசைன் பண்ண வேண்டிய கட்டாயத்துக்கு தள்ளப்பட்டார். Urban Naxal அருந்ததி ராய் எல்லாம் வந்து மரியாதை கொடுத்து கான்ஸ்டியூஷன் கிளப்ல அருந்ததி ராய், பாகிஸ்தான் ஆதரவாளரும் JKLF தலைவருமான யாசின் மாலிக்கே எல்லாம் இந்தியான்றது நாடே இல்லைன்னு சொல்லி மீட்டிங் போடுறதுக்கு 2011 அலோவ் பண்ணது யாரு?
Pesu Tamizha Pesu நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்முடன் இணைந்திருக்கும் சிறப்பு விருந்தினர் டிஃபென்ஸ் அனலிஸ்ட் டாக்டர் திரு நிரஞ்சன் அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம், ஜெய்ஹிந்த்.
நம்ம சமீபத்தில் நிறைய சீரியஸ்களில் பேசியிருக்கோம். அந்த Naxalite அதை பற்றி பேசியிருக்கோம், ரெட் காரிடரை பற்றி பேசியிருக்கோம். இப்போ சமீபத்தில் கூட ஒரு அறிவிப்பு கூட வந்துருந்துச்சு, நாங்கள் இந்த Naxal இந்த விஷயத்தை விட்டுட்டு வெளியில வரணும் அப்படிங்கிற ஒரு விஷயத்த அறிவிப்பாக வெளியிட்டிருந்தாங்க. ஸோ அதை உள்துறை அமைச்சகமுமே அதை ஆமோதிச்சு இந்த மாதிரி ஒரு அறிவிப்பு விட்டுருந்தாங்க. ஸோ எப்படி பார்க்குறீங்க இந்த 11 இயர்ஸ்ல என்னென்ன மாற்றங்கள்லாம் நிகழ்ந்திருக்குன்னு நீங்க நினைக்கிறீங்க?
hindi யில் ஒரு பழமொழி இருக்கு.
ஓகே
பழமொழி இல்லை, பொதுவாக எல்லாரும் 11 வருஷமாக சொல்றது, modi ஹேத்து மும்கின்னு, அதாவது modi இருந்தால் எதுவும் சாதிக்க முடியும் அப்படின்னு சொல்லிட்டு.
ஓகே
அதுக்கு ஒரு அச்சாரம், நல்ல ஒரு முன் உதாரணம் இந்த ஒரு முன்னேற்றம்.
ஓகே.
இதுக்கு நம்ம மல்டி லேயர்ட் அப்ரோச் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த கண்ணோட்டத்துல தான் இது ஒரு பெரிய உள்நாட்டு அச்சுறுத்தலாக நான் சொல்லலை, அன்றைய பிரதமர், ஆனால் எந்த ஸ்டெப்பும் எடுக்காமல் விட்ட பிரதமர் திரு மன்மோகன் சிங் அவர்கள் Naxalite மூவ்மெண்ட் தான் இந்தியாவுக்கு இருக்கக்கூடிய பெரிய அச்சுறுத்தலேன்னு சொல்லி டிக்ளேர் பண்ணார் ஒரு போலீஸ் மீட்டில். ஆனால் எந்த ஒரு ஸ்டெப்பும் எடுக்கலை. 132 டிஸ்ட்ரிக்டில் naxalism பரவி இருந்தது ஒரு காலகட்டத்தில். இன்னைக்கு பேச்சுக்கு பேருக்கு 18 டிஸ்ட்ரிக்ட்ல இருந்தாலும் ஆனால் அதிகமாக இருக்கக்கூடியது 6 டிஸ்ட்ரிக்ட்ல தான். அதுலேயும் அவங்களோட செயல்பாடுகள் கிட்டத்தட்ட அறவே இல்லைன்றவாறு கட்டுப்படுத்தப்பட்டுள்ளது. கடந்த யூபிஏ கவர்மெண்ட் பீரியடு கம்பேர் பண்ணி இப்போ கம்பேர் பண்ணால் 1300க்கும் மேற்பட்ட Naxal தாக்குதல்கள்ல இருந்து கடைசியாக கிடைச்ச புள்ளி விவரம் படி 600 தாக்குதல்கள் அப்படின்னு சொல்லிட்டு குறைஞ்சிருக்கு. டோட்டலாக எலிமினேட் ஆகிட்டு இருக்குன்னு சொல்லி வரல.
இல்ல, இங்க ஒரு சின்ன விஷயம் என்னன்னா, இப்போ யூபிஏ கவர்மெண்ட் அப்போ ஸோ அதிகமான நக்சலைட்டினுடைய அந்த நடமாட்டங்களா இருக்கட்டும், பிரச்சனைகள் எல்லாமே அதிகமா இருந்துச்சுன்னு நம்ம சொல்றோம். இவங்களுக்கு அந்த ரூட் கிராஸ் அப்படிங்கிறது எங்கேருந்து நம்ம அப்படி சொன்னா கொஞ்சம் நல்லா இருக்கும். அதாவது அவங்களுக்கான ஆயுதங்களா இருக்கட்டும்.
யூபிஏ கவர்மெண்ட்ல பங்கு வகிச்சவர்களே அதோட ரூட் காஸ் தான்.
ஓகே.
யூபிஏ கவர்மெண்ட்ல யார் பங்கு வகிச்சா? முதல் யூபிஏ கவர்மெண்ட்ல யார் அவங்களோட பார்ட்னர்ஸ்? ரெண்டாவது, Naxal அமைப்புகள் அன்றைய காலகட்டத்தில் ஆந்திராவில் வந்து உக்ரமாக செயல்பட்டு இருக்கும்போது அவங்களோட பேச்சுவார்த்தை நடத்தின சீஃப் மினிஸ்டர் யார்? மிஸ்டர் ராஜசேகர் ரெட்டி.
இப்ப ஜெகன்மோகன் ரெட்டியுடைய தந்தை.
தந்தை சந்திரபாபு வந்து அலிப்பிரி, அதாவது திருப்பதி போகும்போது அலிப்பிரின்னு சொல்லுவாங்க, அந்த மலை அடிவாரத்தில் வச்சு அவரோட காரை தகர்த்து அவரை கொல்ல நினைத்த ஒரு ஒரு மாநில முதல்வரை கொல்ல நினைத்த ஒரு அமைப்போட பேச்சுவார்த்தை நடத்த நடவடிக்கை எடுத்து அதை முன்னின்று நடத்த நினைச்ச ஒரு ஒரு கட்சி எது?
ஓகே.
ஒரு தலைவர் யார்? ராஜசேகர் ரெட்டி இல்லையா?
ம்.
காங்கிரஸ் சர்க்கார் இல்லையா?
இல்ல, இவங்களுக்கான அந்த ஆயுத சப்ளை அப்படிங்கிறது தான் ஒரு மெயினான விஷயமா பேசப்படுது. அது எங்க இருந்து வருது அப்படிங்கிறது தான் எல்லாருடைய கேள்வியா இருக்கு.
ஆமா. எங்கேருந்து வருதுறான்னா ஒரு டைம்ல வந்து நேபாள் வழியா, போரஸ் பார்டர் வழியா பீகார் வந்து பீகார்லேருந்து வந்துட்டு இருந்தது.
ஓகே.
ஒரு மத்திய அமைச்சர், கோல் மினிஸ்டர் தஸ்லிமுதீன் சொல்லிட்டு நீங்க போய் வேணும்னா வெப்சைட்ல சர்ச் பண்ணி பாருங்க.
ம்.
தஸ்லிமுதீன் ஒருத்தவர் வந்து இவங்களுக்கு வெப்பன் சப்ளை பண்றதா கடைசியில் அவர் ரிசைன் பண்ண வேண்டிய கட்டாயத்துக்கு தள்ளப்பட்டார்.
ம்.
யூபிஏ ஆட்சி இருக்கும்போது minister for state for coal நினைக்கிறேன் அவர்,
நிலக்கரி மற்றும் சுரங்கத்துறை அமைச்சர். ம்.
சுரங்கத்துறை அமைச்சர் தஸ்லிமுதீன் பேர்.
ம்.
அவர் வந்து ரிசைனே பண்றதுக்கு அந்த நிலைமைக்கு தள்ளப்பட்டார். பத்தாய்க்கு நீங்க ஒன்று மறந்துடக்கூடாது, இந்த red corridor என்பது பசுபதிநாத் டு திருப்பதி. பசுபதிநாத் என்பது இன்னைக்கு இருக்க நேபாள் காட்மண்டூர்ல இருக்கக்கூடிய பகுதி. அதை மன்னராட்சியை ஒழிச்சு communist ஆட்சி கீழே எடுத்துட்டு வரணும்னு சொல்லி முன்னின்று செயல்பட்ட இந்திய தலைவர் யார்? திரு சீதாராம் யெச்சூரி.
ம். ஸோ கம்யூனிஸ்டுகளுடைய தலைவராக இருந்தவர்.
ரெண்டாவது, நக்சல்களுக்கு எதிரான எதிர்வினை ஆற்றாம தகர்த்துட்டு யாரு?
ம்.
நேஷனல் அட்வைசரி கவுன்சில்ல யாரெல்லாம் மெம்பரா? ஜிஎன் சாய்பாபாவை யார் சேர்த்தா? ஏன் அவ்வளவு எதுக்குங்க, 2017-18
ஸோ அட்வைசரி கவுன்சில்லையே வந்து ஒரு குழப்பம் இருந்தது அப்பவே.
Naxal ஈடுபாடு இருந்தது. ஹர்ஷ்மந்தர் Urban Naxal, அருந்ததி ராய் எல்லாம் வந்து மரியாதை கொடுத்து
ஓகே.
கான்ஸ்டியூஷன் கிளப்ல அருந்ததி ராய், பாகிஸ்தான் ஆதரவாளரும் JKLF தலைவருமான யாசின் மாலிக்கே எல்லாம் இந்தியான்றது நாடே இல்லைன்னு சொல்லி மீட்டிங் போடுறதுக்கு 2011 அலோவ் பண்ணது யாரு? இத்தனை Naxal அமைப்புகளை வந்து இந்தியாவில் வந்து வளர விட்டதும் அவர்களை அதற்கு எதிர்வினை ஆற்றாம அவங்க காடுக்குள்ள போனா காட்டுல, அதாவது ஒரு குறிப்பிட்டு சொல்லணும்னா சத்தீஸ்கர்ல இருக்கக்கூடிய பகுதிகள், மகாராஷ்டிரால சில பகுதிகள், ஆந்திரா பகுதிகள், அங்க டெவலப்மெண்ட் ஆக்டிவிட்டி வராம பார்த்துக்கிட்டது எந்த ஆட்சி?
ம். இதுல இல்ல கவர்மெண்ட்டுக்கு இதுல என்ன லாபம் இருக்கும்னு நினைக்கிறீங்க? நக்சல்களை வளர்த்து விட முடியுமா? அவங்களுக்கான அந்த ஆட்சிக்கான அவப்பேர் தானே ஏற்படும். இதுல என்ன அவங்களுக்கான லாபம் இருக்கும்?
நீங்க அப்படி சொல்றீங்க. போன வாட்டிக்கு முந்தி வாட்டி எலெக்ஷன்ல சத்தீஸ்கர்ல அதிகமான தொகுதிகள் வந்து Naxal எங்கெல்லாம் ஆக்டிவா இருக்காங்களோ அந்த தொகுதிகள் ஜெயித்தது யார் என்றால் காங்கிரஸ்.
ம்.
அந்த அந்த தொகுதிகள் எல்லாம் இந்த வாட்டி காங்கிரஸ் வந்து இழந்தாங்க.
ஓகே.
bjp திரும்பியும் ஆட்சிக்கு வருவதற்கு அன்னைக்கு இருந்த சீஃப் மினிஸ்டரோட Naxal சப்போர்ட் தான் முக்கிய காரணம்.
ம்.
நக்சலுக்கு எதிராக எதிர்வினை ஆற்றுவதற்கு அன்றிருந்த ஆட்சியாளர்கள் எடுக்க வேண்டிய நடவடிக்கைகளை எடுக்கவில்லை.
ஓகே.
அங்கும் இங்கும் பேருக்கு ஒன்றுமாக ஏதோ ஒரு விஷயங்களை செய்தார்கள் தவிர்த்து அந்த அமைப்பின் முதுகெலும்பை உடைக்கும் வண்ணம் எதுவும் செய்ய அவர்கள் துணியவில்லை. அதுதான் அவர்கள் மீது வைக்கக்கூடிய மிகப்பெரிய குற்றச்சாட்டு. ரெண்டாவது, டெவலப்மெண்ட் ஆக்டிவிட்டிஸ்.
ம்.
ஒரு ஒரு இடத்தில் Naxal இன்ஃபெஸ்டேஷன் இருக்குன்னா அங்க பொருளாதார வளர்ச்சி மற்ற வளர்ச்சி இல்லாததால் தானே இவங்கெல்லாம் வந்து அங்க பெருசா பண்ண முடியுது.
ம். ம். ம்.
அந்த டெவலப்மெண்ட் ஆக்டிவிட்டிஸை இல்லாம பார்த்துக்கிட்டது, சாலை வசதியோ சுகாதாரமோ பள்ளி கல்வியோ இதெல்லாம் அங்க போய் சேர விடாம பார்த்துக்கிட்டது அரசு தானே.
ம்.
அரசோட செயலற்ற திறனற்ற தன்மை தானே இவங்களுக்கு வந்து நக்சலுக்கு ஊன்றுகோலா இருந்தது அவங்களோட கொள்கையை பரப்புவதற்கு.
ஓகே.
இன்று இந்த அரசு வந்தப்புறம் பல்வேறு இடங்களில் ரோடு உள்ள காட்டுகள் உள்ள கூட ரோடை போட்டிருக்காங்க, கல்வியை வந்து கொண்டு போய் சேர்த்திருக்காங்க, தண்ணி சேர்க்கறதுக்கு முயற்சிகள் எடுக்கப்பட்டுள்ளன.
ம்.
அதே மாதிரி மற்ற விஷயங்கள், உணவு, ஃப்ரீ உணவு, PDS கீழே கோதுமையும் அரிசியும் வந்து ஃப்ரீயாக கிடைக்கும்னு சொல்லிட்டு இதெல்லாம் கொடுக்கும்போது ஏழ்மை நிலை கீழே இருப்பவர்கள் அந்த Naxal ஐடியாலஜிக்கு இழுக்கப்படுவாங்கல்ல, சுண்டி இழுக்கப்படுவாங்கல்ல, எல்லோருக்கும் எல்லாம் கிடைக்கும்.
ம். ம்.
அதே ஒரு பொய், அந்த பொய் கட்டமைக்கப்பட்ட பொய்க்கு அவங்க இழுக்கப்படுவார்கள்.
ம்.
அந்த பொய்யை பொய்யாக்குறது யார் ஆக்க வேண்டும்? ஆட்சியாளர்கள்.
ஆட்சியாளர்கள்.
அதை ஆக்காமல் தவறியது யார்? கிட்டத்தட்ட ஃபுட் கார்பரேஷன் ஆஃப் இந்தியா கொடோன்ல 30% வரைக்கும் தானியங்கள் வேஸ்ட் ஆயிட்டு இருந்தது. இதை மக்களுக்கு கொண்டு போய் சேர்க்கும் வண்ணம் அது ஃப்ரீயாவது கொடுக்கலாமே, ஏன் காசுக்கு தான் கொடுக்கணுமா என்ன? நம் மக்களுக்கு நம் பிணியில இருந்தும் பசியில இருந்தும் அவங்கள மீட்டெடுத்தா அவங்க மற்ற வேலையை பார்ப்பாங்கல்ல.
ஓகே.
அதை கூட பார்க்க தவறு யார்? மண்ணோட மண்ணா போட்டுமே தவிர்த்து மக்களோட வாய்க்கு போகக்கூடாதுன்னு சொன்னது. அதனால தானே இந்த naxalism வளர்ந்தது. பீகார்ல பாத்தீங்கன்னா அங்க ஜாதி பிரச்சனையால் ஒவ்வொரு மாநிலத்துக்கும் ஒவ்வொரு காரணத்துக்காக naxalism வளர்ந்தது. இப்போ பீகார்ல ஜாதி கலவரம் தான் நக்சலிசமா மாறிச்சு.
ஓகே.
ஆந்திரால பாத்தீங்கன்னா நிலம் சார்ந்த பிரச்சனைகள். நிலம் அப்படின்னா ஒருத்தர்கிட்ட 500 ஏக்கர் இருக்கும், அவங்க இடத்துல வந்து வேலை பார்க்கணும். ஆனா வேலை பார்க்குறவங்களுக்கு தகுந்த கூலி கொடுக்கறது இல்லை. இதால வளர்ந்தது. ஒவ்வொரு 200 கிலோமீட்டருக்கும் naxalism இருந்தா கூட ஒவ்வொரு 200 கிலோமீட்டருக்கும் நக்சலிசத்துக்கான அடிப்படை தேவை, அதாவது அது தொடங்குவதற்கான தேவை மாறிக்கிட்டே இருந்தது.
ஓகே.
வளங்களை சில இடத்துல சுரண்டுறதுக்காக naxalism உருவாச்சு. அதாவது அங்க இருக்கக்கூடிய ஆசாமிகள், அரசியல் செல்வாக்குள்ள ஆசாமிகள் கனிம வளங்களை எடுக்க ஆரம்பிச்ச உடனே அதற்கு எதிர்த்து போராட்டம் செய்யும் போது அவர்களை கொல்ல நேரிட்ட போது அப்போ நக்சல்கள் அவர்களுக்கு எதிராக எதிர்வினை ஆற்றுன்னு சொல்லி வந்தப்போ அவங்க பக்கம் அதை சுண்டி இழுக்கப்பட்டது.
ம்.
இப்படிதான் naxalism இந்தியாவில வளர்ந்துச்சே தவிர்த்து ஒரு மாநிலத்துக்கு ஒரே கான்செப்ட் ஒரே ஐடியாலஜின்னு சொல்ல முடியாது. ஒவ்வொரு இடத்துல ஒவ்வொரு காரணங்கள் ஒவ்வொரு காரியங்களுக்காக naxalism வளர்ந்தது. ஆனால் அடிப்படையில் ஒரு விஷயம் உண்மை, அவர்கள் அழிக்க நினைத்தது இந்திய நாட்டு திருநாட்டை. The union of India, அந்த இந்திய நாடு ரிப்பப்ளிக் ஆஃப் இந்தியான்ற ஒன்று இருக்கக்கூடாது.
எல்லா காமனுடைய நக்சலுடைய ஐடியாலஜி அதான்.
They never respected India country without a post office சொல்லி ஜேஎன்யூலேயே பேசினாங்க.
ம்.
அதாவது இந்த நாடு இருக்கக்கூடாது. அவங்களோட பிரச்சனை வந்து அரசாங்கத்துக்கு கூட இல்லை, சிஸ்டம். இந்த சிஸ்டமே இருக்கக்கூடாது. இந்த சிஸ்டம்னு ஒன்று இருந்தால் தானே பிரச்சனை. இந்த சிஸ்டத்தையே அழிக்கணும்ன்றது தான் அவங்களோட குறிக்கோள். அந்த குறிக்கோள்ல அவங்க வந்து கிட்டத்தட்ட யூபிஏ போகும் வரை அவர்கள் அவங்க குறிக்கோளை அச்சீவ் பண்ணாங்க. பல்வேறு இடங்கள் அரசாங்கம் செயலிழந்த வண்ணம் தான் இருந்தது 132 மாவட்டங்களில்.
ம்.
இன்று அவர்கள் வந்து அடிபணிந்து நாங்கள் சரண்டர் ஆகிறோம்னு வராங்கன்னா அதுக்கு முக்கிய காரணம் மக்கள் செல்வாக்கை இழந்துள்ளனர். அரசாங்கம் எங்கெல்லாம் செல்லவில்லையோ அங்கெல்லாம் சென்று பணிகளை, அரசாங்க பணிகளை, அதாவது ரோடு போடுவது, கல்வி கொடுப்பது, சுகாதாரத்தை கொடுப்பது, இதை செயல்படுத்தி உள்ளது.
ம்.
அடுத்து பாதுகாப்பு சார்ந்த ஆக்கப்பூர்வமான நடவடிக்கைகள் அவர்கள் மீது எடுக்கப்பட்டுள்ளது. முதலில் Naxal தலைவர்களை கண்டுபிடித்து அவர்களை ஒன்று உயிருடனோ இல்லை பிணமாகவோ அவர்களை பிடிப்பது. ரெண்டாவது, அவர்களுக்கு வரக்கூடிய பணத்தை நிறுத்துவது. மூன்றாவது, அவர்களுக்கு பக்கபலமாக செயல்படும் மற்ற அமைப்புகளுக்கு தடை செய்வது, என்ஜிஓக்களுக்கு.
ஓகே. இல்ல இந்த ஃபண்டிங், இந்த என்ஜிஓக்கள் இது எல்லாமே இங்க இந்தியன் அந்த இந்த இங்க தான் இருக்கா? இல்ல இந்த ரீஜனை தாண்டி இல்ல அவுட் சைட்ல இருந்துமே அவங்களுக்கான?
சைனாலேருந்தும் சப்போர்ட் கிடைச்சிருக்கு, சில நேரத்தில் யூஎஸ்லேருந்தும் சப்போர்ட் கிடைச்சிருக்கு.
ஓகே.
ஸோ இந்த ஃபண்டிங்கை நிறுத்துவது முக்கியமான காரணம். பாகிஸ்தான்லேருந்தும் கிடைச்சிருக்கு. ஸோ அவங்க ஃபண்டிங்கை நிறுத்துறதும் காரணம். ஃபண்டிங் வராமல் நிறுத்துறது, தலைவர்களை கொல்வது, அவர்களுக்கு தேவையான உபகரணங்கள், போர்க்கருவிகளை வராமல் நிறுத்துவது. ஸோ இன்டெலிஜென்ஸ் கலெக்ஷனை அதிகப்படுத்துவது, உளவு சேமிப்பு, உளவு சேகரிப்பு, அதற்கு ஆக்கப்பூர்வமான நடவடிக்கைகள் எடுப்பது. உள்நாட்டு பாதுகாப்பை ரெண்டு விதமாக அணுக வேண்டும். ஒன்று, பாதுகாப்பு சார்ந்த பிரச்சனைகளை அதை எப்படி கட்டுப்படுத்துவது என்று அணுகுவது, பாதுகாப்பு விஷயங்களை. இன்னொரு பக்கம் வளர்ச்சி சார்ந்த விஷயங்களையும் அதே சமயத்தில் அங்கே அமல்படுத்துவது. வளர்ச்சியை அமல்படுத்தினால்தான் பாதுகாப்பை நாம் மேம்படுத்த முடியும். பாதுகாப்பை மேம்படுத்தினால்தான் வளர்ச்சி சாத்தியம்.
ஓகே.
வளர்ச்சி மட்டுமே வேண்டும், பாதுகாப்பு வேண்டாம் என்றாலோ, இல்லை பாதுகாப்பு மட்டும்தான் வேண்டும், வளர்ச்சி வேண்டாம் என்றாலோ அது பிரச்சனையில் தான் போய் முடியும். இதை யூபிஏ அரசு புரிந்து கொள்ளவில்லை. அவர்கள் வளர்ச்சி வந்துவிடும், வளர்ச்சி வந்துவிடும், வளர்ச்சி வந்துவிடும். என்ன வளர்ச்சி வந்தது? வளர்ச்சியும் வரல, பாதுகாப்பும் வரல, ரெண்டும் காத்தோட போச்சு.
இப்ப நம்ம போன ஆட்சியில நிறைய குறைபாடுகள் இருந்தா சொல்றோம். ஸோ அவங்க மேல இப்ப இருக்க ஆட்சிக்காரர்கள் எல்லாருமே வந்து குற்றச்சாட்டு வைக்கிறதெல்லாம் நம்மளும் பார்க்க முடியுது. இப்ப குறைஞ்சிருக்கு.
குற்றச்சாட்டு இல்லை,
இல்ல நடந்ததை ஓகே, நடந்த விஷயங்களே சொல்றதை பார்த்துக்கலாம்.
மோயிஸ்டுகள் அபய் சிங் என்ற அவரின் கடிதம் சொல்கிறது, நான் சொல்லவில்லை.
ஓகே.
பிரதமர் கேட்டுக்கொண்டதுக்கிணங்க, உள்துறை அமைச்சர் கேட்டுக்கொண்டதுக்கிணங்க, நாங்கள் எங்கள் ஆயுத போராட்டத்தை கைவிடுகிறோம் என்று அவர் வந்து லெட்டர் எழுதியுள்ளார். ஸ்போக்ஸ் பர்சன் ஃபார் மோயிஸ்ட், அதாவது மோயிஸ்ட் அமைப்பின் அவர்களின் அதிகாரப்பூர்வமான பிரதிநிதி எழுதியுள்ள கடிதம் அது.
ஓகே. நம்ம நிறைய விஷயங்கள் பார்க்குறோம். இந்த கவர்மெண்ட் வந்ததுக்கப்புறம் நிறைய குறைஞ்சிருக்கிறதையும் பார்க்குறோம். ஆனால் சமீபத்தில் நிகழ்வுகள் பார்த்தோம்னா 2021 இருக்கட்டும், 23 நடந்ததாக இருக்கட்டும், ரஜோரி மாவட்டத்து பக்கத்தில் நடந்ததாக இருக்கட்டும், இப்போ ரியாசின்னு நினைக்கிறேன் அந்த இடத்துல, அதாவது நான் சொல்றது மொத்த இன்டர்னல் செக்யூரிட்டியே சொல்றேன், Naxal அமைப்பே சொல்லாம மொத்த இன்டர்னல் செக்யூரிட்டியாவே சொல்றேன். ஸோ இப்போ சமீபத்தில் பார்த்தோம்னா 2025 கூட ஒரு இடத்துல ஐஇடிஓ அந்த வெடிப்பு சம்பவம் கூட நடந்ததாக பார்த்தோம். ஸோ நம்ம இன்டர்னல் செக்யூரிட்டியை இன்னும் பலப்படுத்திட்டோம், நிறைய விஷயங்கள்ல இது இதாயிருச்சு அப்படின்னு சொல்லி தாண்டி இதெல்லாம் நடந்திருக்குல்ல. ஸோ இவங்க வந்ததுக்கு அப்புறம் இது நடந்திருக்கு.
இல்ல, Naxal அமைப்புகள் வந்து நீங்க வேற மாதிரி அணுகணும், மற்ற உள்நாட்டு அச்சுறுத்தல்களை வேற மாதிரி அணுகணும். மற்ற உள்நாட்டு அச்சுறுத்தல்களுக்கு பாகிஸ்தான் எல்லையை வந்து நம்ம ஃபென்சிங் பண்ணா கூட பங்களாதேஷ் எல்லையை ஃபென்ஸ் பண்ண முடியல. இன்னும் இருக்கிறதே நம்மளுக்கு பெரிய எல்லை இருக்கிறது பங்களாதேஷ் கூட 4000 சொச்சம் கிலோமீட்டர். ஸோ அதை ஃபென்ஸ் பண்ணணும். ஊடுருவல்கள் இன்னும் குறைக்கப்படவில்லை, அது ஒரு பெரிய பிரச்சனை தான். அதை
அதுல என்ன லேக் இருக்குன்னு நீங்க நினைக்கிறீங்க? அந்த ஊடுருவலை நிப்பாட்டுறதுக்கு, அந்த இல்லீகல் இமிகிரன்ட்ஸ் வர்றதை நிப்பாட்டுறதுக்கு என்ன லேக் இருக்கிறதா நீங்க நினைக்கிறீங்க?
பார்டர் மாநிலங்களில் இருக்கும் அரசுகள் ஓட்டு வங்கி அரசியலை செய்வது ஒரு முக்கியமான ஒரு பிரச்சனையாக பார்க்கிறேன். ரெண்டாவது, எப்பொழுது நாம் வந்து இங்கே இமிகிரேஷனை, அதாவது இங்கே வருபவர்களை செக் செய்து அதை அவர்களை யார் என்று கண்டுபிடித்து அவர்களை சமுதாயத்தில் அவங்க ஜெயிலில் போட்டால் பத்தாது, குடும்பம் குடும்பமாக எடுத்துட்டு போயிட்டு அவங்களுக்குன்ட்டு தனியாக ஒரு கேம்ப் அமைச்சு அங்கே வச்சு அங்கேருந்து டைரக்டாக அவங்க நாட்டுக்கு நாடு கடத்தணும். ஒரு காலத்தில் சக்மா ரெஃப்யூஜிஸை எப்படி நம்ம வந்து திருப்பி பங்களாதேஷ்க்கு அனுப்பிவிட்டோமோ அது போன்ற பங்களாதேஷிகளை ஏன் இன்னும் பாவப்பட்ட இலங்கை தமிழர்களை கேம்ப்ல தானே வச்சிருக்கோம். செங்கல்பட்டுல கூட கேம்ப் இருக்கு.
ம். நிறைய இடங்கள்ல கேம்ப் இருக்கு.
அது போன்ற கேம்புகள் இந்த பங்களாதேஷிகளுக்கும் அமைக்கப்பட வேண்டும். அவர்களை தனியாக தனிமைப்படுத்தப்பட வேண்டும்.
இல்ல நம்ம அப்படி பார்த்தோம்னா இப்ப இருக்க கவர்மெண்ட்டுக்கும் அகேன்ஸ்டா இருக்கக்கூடிய ஒரு ஸ்டேட்ல ஒரு மாநிலத்தில் ஆட்சியில் இருக்கக்கூடிய கவர்மெண்ட் பார்த்தோம்னா வெஸ்ட் பெங்கால் மட்டும்தான். ஸோ அதை தாண்டி நிறைய இது இருக்குல்ல, மாநிலங்கள் இருக்குல்ல. ஸோ அந்த மாநிலங்கள்ல bjp ஆளக்கூடிய மாநிலங்களும் இருக்கு. ஸோ அங்கேயும் தானே பார்டரை வந்து ஷேர் பண்றாங்க.
அதிகமா இன்ஃபில்ட்ரேஷன் நடக்கிறதே வெஸ்ட் பெங்கால்ல தான்.
ஓகே. இல்ல அதுக்கு அடுத்த மாநிலமா நீங்க பாக்குறேன்னா எதை சொல்லுவீங்க? இப்ப அசாம்ல இன்ஃபில்ட்ரேஷன் நடக்கலைன்னு சொல்ல முடியுமா?
அசாம்ல இருக்கு. அசாம்லி சார் எல்லா மாநிலத்தையும் இன்ஃபில்ட்ரேஷன் வந்து அறவே தவிர்க்க முடியாது. பர்சன்டேஜ் அளவுகோல்ல தான் நீங்க பார்க்கணும் சார். The entire border ஸ்ட்ரெச்சை வந்து பாதி ஃபென்ஸ் பண்ணி பாதி ஃபென்ஸ் பண்ணாமல் இருக்க முடியாது. அங்க வந்து பூகோள ரீதியாகவும் அங்க வந்து பல இடங்கள்ல நதிகளும் சிறு சிறு ஓடைகளும் பாய்கின்றன. ரெண்டாவது, பார்டரை நெருங்கின இருக்கக்கூடிய பகுதிகளில் 10-15 ஆண்டுகளுக்கு முன்னாடி பல்வேறு அப்ப இருந்த அரசு இந்த பங்களாதேஷிகளை பார்டர் பக்கத்திலேயே அவங்கள செட்டில் பண்ண விட்டது அவங்க பண்ண கோளாறு. இன்னைக்கு ஃபென்ஸ் பண்ண போனா பார்டர் பகுதிகளில் யார் அதிகம் வசிக்கிறாங்கன்னா இவங்க தான் வசிக்கிறாங்க.
ஸோ கடந்த யூபிஏ கவர்மெண்ட்டே இதை அனுமதிச்சிருக்காங்க.
ஏன் காங்கிரஸ் சர்க்கார் இப்ப அசாம்லேயும் தானே இருந்தது? அசாம்ல காங்கிரஸ் சர்க்கார் தானே இருந்தது. அதுக்கு முன்னாடி 15 வருஷம் அசாம்ல யார் இருந்தா?
காங்கிரஸ் கவர்மெண்ட்.
பார்டர்ல இருந்த செட்டில்மெண்ட் ஃபுல்லா வந்து பங்களாதேஷின் கண்ட்ரோல்ல போக விட்டது யாரு? யாரோட தவறு?
ஓகே.
பல்வேறு மாவட்டங்கள்ல திடீர்னுட்டு ஒரு பர்டிகுலர் பங்களாதேஷி குடியிருப்புகள் அதிகமானது வந்து யார் தவறு?
இல்ல இந்த விஷயங்களை இதை அப்புறப்படுத்த முடியும், இதை சரி செய்ய முடியும் அப்படிங்கிற
அதுக்கு உள்நாட்டுக்கு பாதுகாப்பு கட்டமைப்பை மேம்படுத்தணும். குறிப்பிட்டு இமிகிரேஷனுக்கு இப்போ இந்த அரசாங்கம் புது சட்டம் எடுத்துட்டு வந்துள்ளது.
ஓகே. ம்.
இமிகிரேஷன்னா யார் உள்ளே வரா, உள்ளே வருபவர்களை எப்படி கட்டுப்படுத்துவது என்பதற்கான அமைப்பு வந்து இப்போ பலப்படுத்தி கொண்டு இருக்கிறார்கள். அதை பலப்படுத்தினால் வெகுவாக இன்னும் வரக்கூடிய நாட்களில் அவர்களுக்கு எதிராக சில விஷயங்கள், அதாவது கட்டுப்பாடுகளும் நடவடிக்கைகளும் எடுக்கப்படும். இது எல்லா மாநிலங்களும் அவர்களுக்கு துணை நிற்க வேண்டும். ஏன் தமிழ்நாட்டில் பங்களாதேஷி உள்ள வரலையா? இது என்ன விதி விலக்கா? எல்லா இடத்துலையும் தான் வந்துட்டு இருக்காங்க. நீங்க கேட்ட எல்லா பகுதிகளிலுமே அடிப்படையா எல்லா பங்களாதேஷ்லேருந்து வரக்கூடிய அச்சுறுத்தல்கள் வந்து உள்நாட்டு பாதுகாப்புக்கு பாகிஸ்தான் அச்சுறுத்தலோட பங்களாதேஷ் அச்சுறுத்தல் மிகப்பெரிய அச்சுறுத்தல். அதனால அதை நம்ம வந்து கையாளும் விதத்தில் கையாண்டால் வரக்கூடிய பிரச்சனைகள், உள்நாட்டு பிரச்சனைகள் தவிர்க்கப்படலாம் இனிமேல். அதற்கு நம் உள்நாட்டு கட்டமைப்பை மேம்படுத்தும் வண்ணம் நாம் சில நடவடிக்கைகள் எடுக்க வேண்டும். அதில் நான் ஒரு முக்கியமான நடவடிக்கையாக பார்ப்பது உள்நாட்டு பாதுகாப்புக்காக உளவு அமைப்பை, அதாவது மத்திய உளவுத்துறைக்கு ஆள் சேர்க்கையை அதிகப்படுத்தியுள்ளது இந்த அரசாங்கம். இந்த ஒரு ஆண்டின் மற்றும் எனக்கு தெரிந்து 14,737 இடங்கள் நிரப்பப்பட போகின்றன மத்திய உளவுத்துறையில். இமிகிரேஷனுக்கு தனியாக அங்கீகாரமும் அந்தஸ்தும் தனியாக கொடுத்துள்ளனர். ஸோ இதெல்லாம் வந்து பாதுகாப்பு கட்டமைப்பையும் பாதுகாப்பு வழிமுறையையும் அவர்களின் திறனையும் மேம்படுத்தும் வண்ணம் அவர்கள் சில விஷயங்களை செய்து ஆக்கப்பூர்வமாக செய்கிறார்கள். இது இன்ஸ்டன்ட் காஃபி இல்லை, இன்னைக்கு பண்ணி நாளைக்கு ரிசல்ட் வர்றதுக்கு இதுக்கு டைம் எடுக்கும்.
ஓகே, இந்த Naxal இந்த இது சார்ந்த கேள்வியில ஒரு இறுதியான கேள்வி என்னன்னா, 2026க்குள்ள முழுமையா Naxal இல்லா ஒரு
நாடாக மாற்றுவோம்
சொல்லியிருக்காங்க. கண்டிப்பா சாத்தியம் தான். ஆனா அது இவ்வளவு சீக்கிரமா 2026க்குள்ள அது பண்ண முடியும்னு நினைக்கிறீங்களா?
முடியும். 132 மாவட்டங்களிலிருந்து இன்று வெறும் குறிப்பிட்ட சில விரலுட்டு எண்ணக்கூடிய மாவட்டங்களுக்கு அவர்கள் கட்டுப்படுத்தப்பட்டுள்ளார்கள் என்றால், அப்பொழுது நான் சொன்னேன் பார்த்தீங்களா, வளர்ச்சியும் பாதுகாப்பும், வளர்ச்சி பணிகளும் பாதுகாப்பு மேம்படுத்துவதும் ரெண்டும் ஒரு ரயில் தண்டவாளத்தின் ரெண்டு பக்கங்கள் போல். அது ரெண்டும் போனால்தான் நாடு முன்னேற முடியும். அதை இந்த அரசு கையில் எடுத்து அதை ஆக்கப்பூர்வமாக செயல்படுத்தி கொண்டு இருக்குது. அதனால் அவர்களால் முடியும் என்று நான் நம்புகிறேன்.
ரேபிஸ் உள்ள வந்துடுச்சுன்னா, அதோட அறிகுறிகள் ஆரம்பிச்சிருச்சுன்னா அதுக்கு ட்ரீட்மெண்ட்டே கிடையாது. 100% மரணம்.
பாதுகாப்பு இல்லாத உடலுறவு வைக்கும் பொழுது இந்த மருக்கள் பாதிக்கப்பட்ட நபர்கிட்ட இருந்து இன்னொருத்தருக்கு ஈஸியாக பரவலாம்.
ஃபர்ஸ்ட் நமக்கு சுகர் இருக்கான்றதை செக் பண்ணிக்கணும். சுகர் இருக்கக்கூடிய நிறைய நபர்களுக்கும் கண் எரிச்சல் ஏற்படும்.
2-3 பேர் அட் 20 டயபிட்டிஸ் வரக்கூடிய வாய்ப்பு இருக்குது. இதை வந்து ராத்திரி 8 மணிக்கு மேலே இவங்க ரெகுலராக சாப்பிட ஆரம்பிச்சாங்கன்னா,
சைக்கிளிங் பண்ணுறவங்களுக்கு நான் எழுதியே தரலாம், ஹார்ட் ப்ராப்ளம் வராது அப்படின்னு.
Pesu Tamizha Pesu சேனலுக்கு ஆதரவு தந்து கொண்டிருக்கக்கூடிய பார்வையாளர்களுக்கு வணக்கம்.
அரசியல் ஆன்மீகம்னு மட்டும் இல்லாம இப்போ ஹெல்த்லயும் நம்ம வந்தாச்சு.
ஹெல்த் சம்பந்தமான பிரச்சனைகளுக்கும் ஹெல்த் டிப்ஸுக்கும் ஹெல்த் கேருக்கும்
இல்ல ஹெல்த் பத்தி ஏதாவது தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா ஹெல்த் குரு சேனல் கண்டிப்பா உங்களுக்கு யூஸ்ஃபுல்லா இருக்கும்.
Pesu Tamizha Pesu சேனலுக்கு கொடுக்கக்கூடிய இதே சப்போர்ட்டை ஹெல்த் குரு யூடியூப் சேனலுக்கும் கொடுத்து அந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி உங்க நண்பர்களுக்கு ஷேர் பண்ணும்படி கேட்டுக்கிறோம்.
நம்ம ஹெல்த் குரு சேனலோட லிங்கை டிஸ்கிரிப்ஷன்ல தரோம், மறக்காம செக் பண்ணி பாருங்க.